கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பலத்தின் மேல் பலம் என்கிற இந்த நிகழ்ச்சி மூலியமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எந்த நாளுக்குரிய வேத வசனம் என்ன தெரியுங்களா? யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்லியிருக்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றையும் குறித்து நீங்கள் கலங்க வேண்டியதில்லை, நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அது ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளைகளே, எதை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்க? எதை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்க? அதிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கப் போகிறார். யோவான் புஸ்தகத்தில் பதினோராம் அதிகாரத்தில் லாசரு என்ற ஒரு மனிதனை குறித்து அங்கே பார்க்கிறோம். அந்த லாசரு இயேசுக்கு நெருங்கிய சிநேகிதனாக அவன் இருந்தான். இயேசு அவனை அதிகமாக சிநேகித்தார். அது மாத்திரமல்ல, அந்த லாசரு அவனுடைய அக்கா பெயர் மார்த்தாள், இன்னொரு சகோதரி பெயர் மரியாள் என்று சொல்லப்பட்டிருக்குது. ரெண்டு சகோதரர்களுக்கு ஒரே ஒரு சகோதரன். அந்த மூன்று பேர் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அந்த லாசரு அவன் வியாதிப்பட்டு மரித்து விடுகிறான். இப்போதோ இயேசு வந்து நிற்கிறார். அப்போது மார்த்தாள் பார்த்து சொன்னாள், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லி. பின்பு அதை கேட்டு மரியாள் ஓடி வருகிறார். அவளும் பார்த்து இயேசுவின் பாதத்தில் விழுந்து அவள் அழுகிறார். ஊரார் எல்லாரும் அழுகிறார்கள். இயேசுவும் கண்ணீர் விட்டார். இயேசு சுவாமி மார்த்தாள் மரியாளுடைய இருதயத்தை பார்த்தார். அவங்க கலங்கியிருந்தார்கள், அவர்கள் பயந்து இருந்தார்கள். அதை அறிந்து ஆண்டவர் அவங்களுக்காக மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை செய்தார். மரித்த அந்த லாசருவை, நான்கு நாள் ஆன லாசருவை உயிரோடு எழுப்பி அந்த குடும்பத்துடைய கலக்கம், பயத்தை எல்லாவற்றையும் நீக்கி லாசரு உயிரோடு எழுப்பி அந்த குடும்பத்தை ஆண்டவர் சந்தோஷப்படுத்தினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீங்க? எதை குறித்து பயந்து கொண்டிருக்கீங்க? இந்த வேளையில் உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். நீங்கள் இழந்ததை தேவன் உங்களுக்கு திரும்ப தரப்போகிறார். உங்கள் கைவிட்டு போனதை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுக்க போகிறார். இது நடக்குமா நடக்காதா என்ற எண்ணத்தோடு இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே தேவன் நிச்சயமாகவே உங்கள் வேண்டுதல் கேட்டிருக்கிறார். அவர் உங்கள் காரியத்தெல்லாம் வாய்க்க பண்ண போகிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களை மறக்கவே மாட்டார். மார்த்தாள், மரியாள், லாசரு குடும்பத்தை மறக்காத ஆண்டவர் அந்த குடும்பத்தில் தன்னுடைய உயிர்ப்பிக்கிற வல்லமையை அவர் காண்பித்தார்.
உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் இழந்து போனது எல்லாவற்றையும் அவர் திரும்ப தரப்போகிறார். விசுவாசத்தோடு இருங்கள், தேவன் நோக்கி காத்திருங்கள். தேவன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அநேகர் பார்த்து ஆச்சரியப்படும்படி அற்புதங்களை அவர் செய்யப்போகிறார், அதிசயங்களை அவர் செய்யப்போகிறார். நீங்கள் அவரை பற்றி கொண்டிருங்க, அவரை நம்பிக்கொண்டிருங்க, அவர் மேல் விசுவாசமாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.